தியானிக்கும்படியாய் கர்த்தர் நமக்கு செய்திருக்கிற எல்லா கிருபைகளுக்காக தேவனுடைய தயவு நம்மை தாங்கும்படியாக தேவனுடைய இரக்கத்தினால் நம்மை முடிசூட்டி இருக்கிறார் தேவன். இந்த புதிய மாதத்திலும் கூட கர்த்தருடைய சமூகத்தில் நாம் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக வந்திருக்கிறோம். இந்த நாளிலும் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே வாசிக்கும் போது, ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. அவன் அசிரியா ராஜாவை சேவிக்காமல் அவன் அதிகமாய் அதிகாரத்தை தள்ளிவிட்டான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்கும் பொழுது இதில் இந்த எசேக்கியா ராஜாவை குறித்து வேதத்திலே வாசிக்கிறோம். அவன் கர்த்தரை பற்றி கொண்டது நிமித்தம், கர்த்தர் பேரில் அதிகமாய் நம்பிக்கை கொண்டது நிமித்தம் கர்த்தர் அவனோடு இருந்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அநேக சூழ்நிலைகள், அநேக குடும்பங்களிலே இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்குள்ள அநேக குழப்பங்கள் உண்டு. நான் தேவனை நல்லா தான் தேடுறேன், தேவனை நல்லா தான் நான் ஜெபிக்கிறேன், நான் நல்லா வேதத்தை வாசிக்கிறேன், ஆனால் தேவன் என் கூட இருக்கிறாரா, ஆண்டவர் என் கூட இருக்கிறாரான்னு சொல்லி அநேக கேள்விகளோடு கூட இன்றைக்கு அநேகர் பின்மாற்றத்துக்கு நேராக கர்த்தருடைய சமூகத்தை விட்டு தூரம் போகிற நம்முடைய ஜனங்கள் மத்தியிலே இந்த எசேக்கியாவை குறித்து வேதம் அற்புதமாய் சொல்கிறது. தேவன் அவனுக்கு சாட்சி கொடுக்கிற ஒரு விஷயம் என்னவென்றால், அவனுக்கு கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். என்னன்னா, நீங்க வாசிக்கும் பொழுது ஆறாவது வசனத்தில் வாசிக்கும் போது, அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் பேரில் மோசே கற்பித்த அவனுடைய எல்லா கற்பனைகளையும் கை கொண்டு நடந்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சூழ்நிலைகள் நிமித்தம், நம்முடைய குடும்பத்தினுடைய சுச்சுவேஷன் சூழ்நிலைகள் நிமித்தம் அநேக நேரங்களிலே கர்த்தரை விட்டு தூரம் போகிற நம்முடைய வாழ்க்கையிலே, தேவ சமூகத்தை விட்டு தூரம் போகிற நம்முடைய குடும்பங்களிலே அநேக பிள்ளைகள் ஏதாவது ஒரு ஒரு சின்ன பிரச்சனைகள் மத்தியிலே, ஏதாவது ஒரு வேதனைகள் மத்தியிலே கர்த்தரை தேடுகிறதை விட்டுவிட்டு தூரம் போகிறவர்கள் மத்தியிலே இந்த எசேக்கியாவை குறித்து வேதம் சொல்கிறது, அவன் கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டது நிமித்தம் ஆண்டவர் அவனை பற்றி கொண்டார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் அவனோடு இருந்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கு இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பங்களிலே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை அவர் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபைகள், அவருடைய இரக்கங்கள் ஒவ்வொரு நாளும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. அவர் உங்களுடைய சூழ்நிலைகளிலே எல்லாவற்றிலும், உங்களுடைய ஆபத்தின் மத்தியிலே, உங்கள் விபத்தின் மத்தியிலே, உங்கள் எல்லா விதமான புயலான காரியங்களின் மத்தியிலே கர்த்தர் உங்களோடு கூட இருந்து எல்லாவற்றையும் செம்மையாய் சீர்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை அவர் ஒவ்வொரு முறையும் வெளிப்படுத்தி கொண்டே தான் இருக்கிறார். ஆனால் நாம் யோசிக்கிற ஒரே ஒரு காரியம், இன்றைக்கு தேவன் என்னோடு கூட இருந்தாரா? இன்றைக்கு இந்த சூழ்நிலைகளிலே தேவன் என்னோடு கூட இருந்தால் இப்படி நேரிட்டிருக்குமா? இப்படி காரியங்கள் நேரிட்டிருக்குமா? வேதத்தில் இன்னொரு பகுதியை வாசிக்கும் பொழுது, அதாவது லாசருடைய சகோதரி கேட்கிறார், ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்திருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான், இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டிருக்காது, இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்காது, இப்படி நாங்கள் இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எங்கள் வாழ்க்கையில பெரிய புயல் அடிச்சிடுச்சு, எங்கள் வாழ்க்கையில பெரிய கடல் சீற்றம் உண்டாயிடுச்சு, என் சகோதரன் எங்களை விட்டு கடந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நேராக எங்களை அனுப்பிட்டீங்களே, நான் முன்னாடியே உங்களை கூப்பிட்டேனே அப்படின்னு சொல்லி பல காரியங்கள் பல கேள்விகளோடு கூட இந்த லாசருடைய சகோதரி நிற்கிறா. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரம் செய்கிறார். இப்படி பிரதியுத்தரம் சொன்ன உடனே அவங்களும் சொல்றாங்க, ஆமா நான் விசுவாசிக்கிறேன், அவன் என் சகோதரன் மறுமையில எழுந்திருப்பான் அப்படின்னு சொல்லி அவனிடத்துல அவங்க என்ன பண்றாங்க, அவரு இவங்களா ஒரு காரியத்தை சொல்றாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல, இன்னைக்கு கர்த்தருடைய மகிமையை நீங்க காண்பீங்க அப்படின்னு சொல்லி. ஒரு வேளை இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு வேளை கர்த்தரை விட்டு தூரம் போயிருக்கலாம், ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு தூரம் போயிருக்கலாம், அநேக காரியங்கள் உங்க வாழ்க்கையில தடையா இருக்கிறது நிமித்தம், அநேக காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்காத நிமித்தம் நீங்கள் இன்றைக்கு சோர்ந்து போய் திகைத்து போய் உட்கார்ந்துட்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ தேவனோடு இருந்தால் அவர் உன்னோடு கூட இருப்பார். நீ அவரை விட்டு ஆளாகி அவரை விட்டு விடாதபடி நாம் பாதுகாக்க நாம் வல்லவர்களா இருக்க வேண்டும். அவருடைய சமூகத்துல நீங்க தேவனோடு கூட இருக்க வேண்டியது அவசியம். அநேக நேரங்களில் மனுஷர்கள் உங்களை என்ன பண்ணலாம், உதாசீனப்படுத்தலாம், ஏளனப்படுத்தலாம், கேவலப்படுத்தலாம். அநேக நேரங்களில் நீங்க உள்ள புறப்ப உள்ள வரும்போதே உங்களை என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு சூழ்நிலைகளில் உங்களை பார்த்து ரொம்ப உதாசீனமா பேசலாம். ஆனா ஆண்டவர் உங்க கூட இருந்தார்னா, அவர் உங்களை உயர்த்த ஆரம்பிச்சார்னா, எந்த மனுஷனும் உங்கள் உயர்வை தடுக்க முடியாது. எந்த மனுஷனும் எந்த குடும்பமும் எந்த ஆட்களும் உங்களை கர்த்தர் உயர்த்துகிறது, உங்களுக்கு கர்த்தர் உதவி செய்கிறது எந்த மனுஷனாலும் தடைபடுத்த முடியாது. ஹல்லேலூயா. அன்றைக்கு லாசருடைய வீட்டுக்கு இயேசு போகும்போது மகா பெரிய அழுகுரல், பெரிய சத்தம், அவங்க சத்தம் போட்டு கூக்குரலிட்டு அழுது கொண்டு இருக்கும் பொழுது இயேசு அவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அவர் சொன்ன ஒரு வார்த்தை, இன்றைக்கு தேவன் அற்புதத்தை செய்கிறபடியாக அவங்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தை, இன்றைக்கு நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய் என்று சொல்லி. அவங்க குடும்பத்தில் அவர் சொன்னது, அவங்க சகோதரி சொல்றாங்க, நாலு நாள் ஆச்சே நாருமே அப்படின்னு பல காரியங்கள் அவங்களுக்குள்ள குழப்பங்கள், சந்தேகங்கள். ஒருவேளை இயேசு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்திருந்தா என் வாழ்க்கையில் ஏதாவது நடந்திருக்கும், எங்க குடும்பத்தில் இது நடந்திருக்கும், இந்த அப்படி அற்புதத்தை நான் பார்த்திருப்பேன் அப்படின்னு சொல்லி பல சந்தேகங்களோடு கூட அவங்க சகோதரிகள் இருக்கிறாங்க. ஆனா இயேசு சொன்னது, இன்னைக்கு தேவ மகிமையை காண்பாய் அப்படின்னு சொல்லி. இந்த எசேக்கியா அவனுடைய வாழ்க்கையிலும் அப்படிதான், ஆண்டவர் அவனோடு கூட இருக்கிறார் என்பதை, கர்த்தர் அவனோடு கூட இருந்தது நிமித்தம் அவன் எதை குறித்தும் பயப்படல. மனுஷனை குறித்து, உலகத்தில் இருக்கிற மனுஷர்களை குறித்து, மற்ற ராஜாக்களை குறித்து, மற்ற காரியங்களை குறித்து அவன் எதை குறித்தும் பயப்படல. என் கூட கர்த்தர் இருக்கிறார், அவர் எல்லாவற்றையும் எனக்கு ஜெயமாய் மாற்றி கொடுப்பார். மற்ற ராஜாக்கள் எல்லாம் பயந்து போய் திகைத்து போய் நின்ன காலத்துல இந்த எசேக்கியா மாத்திரம் பயப்படவே இல்லை. ஏன்னா எசேக்கியாவினுடைய வயதை குறித்து அதுல முதல் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. எசேக்கியா வெறும் இருபத்தைஞ்சு வயசுல இந்த ராஜாவா இறங்குறாரு. இன்னைக்கு இந்த வாலிபர்களை மத்தியில, இந்த இருபத்தஞ்சு வயசுல இருக்கிற வாலிபர்கள் மத்தியில நீங்க கொஞ்ச நேரம் பேச்சு கொடுத்து பார்த்தா தெரியும் அவங்களுடைய சூழ்நிலை என்னவா இருக்கும், எப்படி இருக்கும்னா, என் எதிர்காலம் எப்படி இருக்குமோ, என் குடும்பம் எப்படி இருக்குமோ, என் பிள்ளைகள், என்னுடைய மனைவி எனக்கு எப்படி இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் இந்த வாலிபர்கள் மத்தியில் இருக்குது. பல குழப்பமான சூழ்நிலைகள் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இந்த எசேக்கியாவுக்கு இந்த ராஜாவினுடைய பதவி கிடைக்குது. ராஜாவா கர்த்தர் மாத்துறார். அப்படி மாற்றும் போது இந்த எசேக்கியா கர்த்தரை விட்டு விடாமல் அவன் கர்த்தரை எப்போதும் என்ன பண்றாரு, எப்போதும் பிடித்து கொண்டது நிமித்தம் அவர் இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் இந்த தேசத்தை ஆளத்தக்கதான ஒரு கிருபை கிடைச்சது, ஒரு பெரிய பலன் கிடைச்சது. ரொம்ப யங் ஏஜ் தான். குடும்பத்தை பிள்ளைகளை பார்க்கணும், இல்லை ஒரு திருமண காரியங்கள் இப்படி தான் அப்படி தான் இன்னைக்கு இருக்கிற அப்படி இருக்கிற பிள்ளைகள் இன்னும் நான் எதுவும் செட்டில் ஆகலையே, இது இன்னும் எனக்கு ஒரு ஒரு பர்ஃபெக்டான ஒரு வாழ்க்கை அமையலையே அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் ஐம்பது வயசு ஆயிடுச்சு, நாற்பது வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப பல கேள்விகளோடு கூட இருக்கிற மத்தியில இந்த எசேக்கியாவை போல கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அவர் உங்களை விடாதபடி எல்லாவற்றிலும் உங்களை கரம் பிடித்து தூக்குகிற தேவன் என்பதை உங்கள் வாழ்க்கையில அவர் வெளிப்படுத்த வல்லவராயிருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இருக்கிற இடத்துல கர்த்தர் உங்க வாழ்க்கையில அவர் அற்புதமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்கிறதற்கு, ரட்சிப்பின் வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையில உருவாக்க அவர் உங்கள் வாலிப பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு எதிர்காலத்தை கர்த்தர் கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? கர்த்தரை விடாதபடி பற்றிக்கொள்ள நாம் கற்றுக் கொடுக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஹல்லேலூயா. தேவ சமூகத்தை விடாதபடி பற்றிக்கொள்ள அவர்களுக்கு நாம ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுக்கணும். தேவ சமூகத்தை விடக்கூடாது, தேவனுடைய ஆலயத்தை விடக்கூடாது, தேவனுடைய பிரசன்னத்தை விடக்கூடாது. இந்த பிரசன்னத்துல நாம் நிரப்பப்பட்டவர்களாக, ஆவியானவருடைய வல்லமையிலே நிரப்பப்பட்டவர்களாக நாம் வாழும் பொழுது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா இடங்களிலும் நம்மோடு கூட கர்த்தர் இருந்து அவர் செய்கிற காரியங்கள் பயங்கரமாயிருக்கும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கும் கர்த்தர் அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த ஏழாவது வசனத்தை நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. ஹல்லேலூயா. இங்க கூட கர்த்தர் இருக்கிறார். நீங்க போகிற இடத்துல கர்த்தர் எல்லாவற்றையும் அனுகூலமா கர்த்தர் மாற்றி கொடுப்பார். என்ன தடைகள் ஏற்படலாம், எத்தனை ஜனங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு விரோதமா பல காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம், பல குடும்பங்கள் உங்களுக்கு விரோதமா செய்து என்னென்ன காரியங்களை எதிர்பார் செயல்படுத்தி கொண்டிருந்தாலும் இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தமா சொல்ற வார்த்தை, கர்த்தர் உங்க கூட இருக்கிறாருங்க. அவர் எல்லாவற்றையும் அனுகூலமாய் மாற்றி கொடுக்கிற தேவன். ஆமென். அவர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார், உங்க பிள்ளைகளை கைவிட மாட்டார், உங்க குடும்பத்தை கைவிட மாட்டார். எல்லாவற்றையும் ரட்சித்து விடுதலையாக்கி உங்களை சமாதானத்திற்கு நேராக, ஒரு ரட்சிப்புக்கு நேராக நீங்கள் பிள்ளைகளை ஆளுகிறவர்களாக, உங்கள் குடும்பத்தை ஆளுகிறவர்களாக கர்த்தர் மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் ஆளும்படி அவருடைய சமூகத்தில் நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது, ஆண்டவரே எங்கள் குடும்பத்தை நீர் ஆளுகை செய்வீராக, என் பிள்ளைகளை நீர் ஆளுகை செய்வீராக ஒப்பு கொடுக்கும் பொழுது உங்களை அவர் ஆளுகிறவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். நம்முடைய குடும்பத்தை அவர் ஆளுகிறவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். அநேகருக்கு அதிகாரிகளாய் கர்த்தர் மாற்றுவார். அநேக நேரங்களில் நம்ம நினைக்கலாம், எந்த நாட்களிலே எந்த ஆட்களுக்கு முன்னாடி பல சூழ்நிலைகளிலே நம்ம அநேக சூழ்நிலைகளில் நம்ம என்ன பண்ணிருப்போம், சோர்ந்து போயிருப்போம். ஏதாவது அதிகாரி நிமித்தம், குடும்பத்தின் நிமித்தம், நம்ம குடும்பத்துல கொஞ்சம் எல்லாம் முக்கியமான இடத்துல இருந்தவர்கள் நம்ம உதாசீனப்படுத்துறது நிமித்தம் பல நேரங்களில் நாம ரொம்ப சோர்ந்து போய் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, எந்த சோர்ந்து போய் எந்த இடத்துல நீங்கள் தோல்வியோடு கூட முகம் கசந்து போய் உட்கார்ந்து இருந்தீங்களோ, உங்கள் அழுகையை கர்த்தர் ஆனந்த களிப்புள்ளவர்களாய் கர்த்தர் மாற்றி, எந்த ஜனங்களுக்கு பயந்து திகைத்து போய் ஓடிக்கொண்டிருந்தீர்களோ அந்த இடத்துல உங்களை கர்த்தர் ஆளுகிறவர்களாக, உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஒரு பர்ஃபெக்டான ஒரு பெரிய ராஜ்யத்திற்கு நேராக ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்ட உம்முடைய பிள்ளைகள் தேவ ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாக, தேவ அபிஷேகத்தினால் நிரப்பப்பட்டவர்களாக அநேகருக்கு அதிகாரியாய் கர்த்தர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். அவர்களுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் செய்கிற காரியம். ஆனா ஒரே ஒரு காரியத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும், நீ அவரோடு இருந்தால் அவர் உன்னோடு கூட இருப்பார். அவரை நாம் பற்றி கொள்ள வேண்டியது அவசியம். இந்த எசேக்கியா எப்போதும் கர்த்தரின் பேரிலே பற்றி கொண்டிருந்தான் என்று வேதத்தில் சொல்லுகிறது. பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை சொல்லப்பட்டிருக்கு, அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்தான். ஹல்லேலூயா. இன்னைக்கு அதுதான் பெரிய பிரச்சனை. கர்த்தரை விட்டு என்ன பண்ணக்கூடாமா, பின்வாங்க கூடாது. இன்னைக்கு நிறைய நேரங்களில் நம்ம பிள்ளைகளை நம்ம எதிர்த்தோம்னா, ஆமா நான் நான் சர்ச்சுக்கு வந்து என்ன நடந்துச்சு, இல்லை நான் ஜெபிச்சு என்ன நடந்துச்சு, நான் இப்படி ஓடி என்ன நடந்துச்சு, ஆண்டவருடைய ஆலயத்தில் நான் வேலை செஞ்சு என்ன நடந்துச்சு, நான் இந்த நான் இந்த ஊழியத்தை செஞ்சு எனக்கு என்ன நடந்துச்சு இன்னும் அப்படின்னு சொல்லி சில பல நேரங்களில் இந்த சோர்வின் ஆவி நமக்கு இப்படிதான் ஏற்படுறது. நல்லா பெரிய தீர்க்கதரிசி எல்லாவற்றையும் ஜெயமா மாற்றி கொடுத்த பாகாலினுடைய எல்லா எல்லா தீர்க்கதரிசிகளையும் பாகாலினுடைய அந்த எல்லாவற்றையும் அழித்து போன தீர்க்கதரிசி திடீர்னு சோர்ந்து போறார். போய் என்ன பண்றாரு, ஒரு சூர செடிக்கு அடியில போய் படுத்துக்கிறார். அவரால் என்ன பண்ண முடியல. ஆண்டவரே இதுக்கப்புறம் என் ஜீவன் வேண்டாம், நான் இதோட என்ன பண்ணிக்கிறோம், என் என் ஜீவன் முடிஞ்சிட்டோம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அவருக்கு கொஞ்சம் தட்டி எழுப்பி ஆகாரத்தை கொடுத்து என்ன பண்ண, நீ கடக்க வேண்டிய தூரம் நிறையா இருக்குது, நீ இப்படியே சூர செடியில உன் வாழ்க்கையை முடிச்சுக்கிறதுக்கு உன்னை அழைக்கல, நான் உன்னை அழைத்ததற்கான நோக்கமும் திட்டமும் கர்த்தரை நீங்கள் பற்றி கொண்டால் கர்த்தர் உங்களை விடாதபடி அவரும் உங்களை நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில உங்கள் குடும்பங்களிலே நீங்க எந்த காரியங்களிலே இன்றைக்கு தேவ சமூகத்தை விட்டு தூரமா போயிருக்கீங்க, ஏதாவது ஒரு காரியத்தின் நிமித்தம், ஏதாவது ஒரு சோர்வின் நிமித்தம், யாரோ உங்களை வேதனைப்படுத்துது நிமித்தம் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு தூரம் போயிருப்பீங்க, கர்த்தருடைய கிருபையை விட்டு தூரம் போயிருப்பீங்க, கர்த்தருடைய இரக்கத்தை விட்டு தூரம் போயிருப்பீங்க, ஆண்டவருடைய எல்லா தயவின் நிமித்தம் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில செய்திருக்கிற எல்லா நன்மையும் மறந்து தூர போயிருப்பீங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, அப்பா திரும்பியும் கர்த்தருடைய சமூகத்துல நீங்க கட்டி எழுப்பப்படும்படியாக மீண்டுமாய் கர்த்தரை விடாதபடி பற்றி கொண்ட இந்த எசேக்கியாவை போல நீங்கள் பற்றி கொள்ள ஆரம்பிக்கும் பொழுது, கர்த்தரை பற்றி கொண்டால் அவர் அவரோடு கூட நீங்கள் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அவர் செய்கிற காரியங்கள் எல்லாம் அற்புதமான காரியங்களா இருக்கும். இன்றைக்கு கர்த்தருடைய சமூக சமூகத்தில் இன்னைக்கு இந்த சத்தியத்தை கேட்கும்படியான ஒரு சூழ்நிலையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் ஒரு நாளும் சோர்ந்து போகக்கூடாது, ஒரு நாளும் கைவிடப்படக்கூடாது, ஒரு நாளும் கர்த்தரை விட்டு தூரம் போகக்கூடாது. இன்றைக்கு கர்த்தருடைய பந்தியை கர்த்தருடைய சமூகத்தில் நீங்க உட்கார வச்சு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய மத்தியில் நீங்கள் உட்கார்ந்து அவரோடு கூட இடையோடு இடைப்படும்படியாக காலை ஜெபம் ஒரு நாளும் விடக்கூடாது. கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்கிற அந்த ஜெபமும் வேத வாசிப்போம் இன்றைக்கு ஒரு வேளை உங்களை தூரப்படுத்தி ஏதோ பிசாசு உங்களை பல தந்திரங்கள் நிமித்தம் தூரப்படுத்தலாம். பிசாசுனுடைய பெரிய ஆயுதமே என்ன தெரியுமா? கர்த்தருடைய பிரசன்னத்தை விட்டு அவருடைய பிள்ளைகள் என்ன பண்ணும்? தூரப்படுத்துறது தான் அவனுடைய முக்கியமான தந்திரம். ஆதாம் ஏவாளுக்கு செய்தது அதுதான். கர்த்தருடைய பிரசன்னத்தில் இருந்தவர்களை, அந்த தோட்டத்தில் எப்போதும் உலாவிக் கொண்டிருந்தவர்களை அவர்களை தூரப்படுத்தி ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட்டு தூரப்படுத்தினான். ஆனா ஆண்டவர் அவர்களுக்கு மீண்டுமாய் அவருடைய இரண்டாம் ஆதாமாகிய கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து மீண்டுமாய் அவர் பிதாவோடு இணைக்கப்படும்படியாக இந்த உலகத்திற்கு அவர் வந்தது போல இன்றைக்கு இந்த கல்வாரி சிலுவையின் நிமித்தம், கல்வாரியில் சிந்தப்பட்ட ரத்தத்தின் நிமித்தம் மீண்டுமாய் அவருடைய அவருடைய சமூகத்தில் நாம் கட்டப்பட்டு அவருடைய அவருடைய பக்கமாய் மீண்டுமாய் இணைக்கப்பட வேண்டும். அவருடைய சத்தியத்திற்கு இணைக்கப்பட வேண்டும். அவருடைய வார்த்தையிலே இன்னும் அதிகமாய் பலப்படுகிறவர்களாக, அவருடைய சமூகத்தில் இன்னும் ஜெபத்தில், இன்னும் துதிக்கிறதுல, இன்னும் கர்த்தருடைய வேதத்தை வாசிக்கிறதுல இன்னும் நீங்க கட்டப்பட ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுவார், அப்பா நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ பயப்படாத, நீ கலங்காத, திகையாத, நீ என்னோடு கூட இருந்து நான் செய்கிற காரியங்கள் பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்வார். அதுதான் அழகா சொல்றார். ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. அவன் என்ன பண்றான்? யாரை குறித்தும் அவன் அசிரியா ராஜாவை சேவிக்காமல் அவன் அதிகம் அதிகாரத்தை தள்ளிவிட்டான். ஹல்லேலூயா. எப்படி சொல்றார் பாருங்க, யாரையும் சேவிக்கலையாம் அவன். அசிரியா ராஜா, பக்கத்து வீட்டு பக்கத்து ஊர் ராஜா, பத்து அவனை இவனை யாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கல, முதல்ல கர்த்தர். அதனால வேதம் சொல்கிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லி. இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நன்மையாய் கர்த்தர் மாற்றி கொடுப்பார். மீண்டுமாய் கர்த்தருடைய சமூகத்தில் நான் சொல்லுகிற ஒரே காரியம் என்னன்னா, மீண்டுமா கர்த்தருடைய சமூகத்துக்கு நீங்க என்ன பண்ணுங்க, கிட்டி சேருங்க. என்ன காரியங்கள் உங்களை தூரப்படுத்தி இருக்கிறதோ, எந்த சூழ்நிலைகள் உங்களை என்ன பண்ணிருக்கிறோ, உங்களுடைய ஜப வாழ்க்கையில, உங்களுடைய வேத வாசிப்பில், கர்த்தருடைய சமூகத்தில் ஆவியில நிரம்பி ஜெபிக்கிற பிள்ளைகள் இன்னைக்கு ஒருவேளை நீங்க தூரப்படுத்தப்பட்டிருந்தா இன்னைக்கு மீண்டுமா கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் எல்லாம் கர்த்தரோடு கூட இணைக்கப்பட்ட பிள்ளைகளாக மாறுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். அவர் உங்க கூட இருக்கிறார் என்பதை அநேகர் பார்த்து ஆச்சரியப்படுமானாங்க. அநேகர் பார்த்து எல்லாம் பார்த்து இவங்க கூட கர்த்தர் இருக்கிறார் என்று அவர்கள் சொல்லுகிறதக்கதான ஒரு சூழ்நிலையை கர்த்தர் ஏற்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த பகல் வேளையில் நம்முடைய சமூகத்தில் நம்முடைய பிள்ளைகளோடு கூட கர்த்தர் நீர் இன்றைக்கு இடைப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய மகிமையின் வார்த்தையினால் நம்முடைய பிள்ளைகளை நீர் நிரப்பினதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரம் ஆளுகை செய்யட்டும். குறைவுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் நிறைவாய் மாற்றி நம்முடைய பிள்ளைகளை எதெல்லாம் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு கர்த்தருடைய கிருபையை விட்டு இன்றைக்கு தூரப்படுத்தி இருக்கிறதோ எல்லாவற்றையும் கர்த்தர் மீண்டுமாய் நம்முடைய பிள்ளைகளை கட்டி எழுப்பி நம்முடைய பிள்ளைகளை நம்முடைய சமூகத்தில் மீண்டுமாய் துதிக்கிற பிள்ளைகளாக, ஜெபிக்கிற பிள்ளைகளாக, எல்லாவற்றிலும் உம்முடைய ஊழியத்தை மீண்டுமாய் எடுத்து செய்கிற பிள்ளைகளாக இந்த பிள்ளைகளை நீர் இன்றைக்கு நீர் உம்முடைய கிருபையினால் நிரப்புவீராக. கர்த்தர் நீர் மகிமையான காரியங்களை செய்யும், அற்புதங்களை செய்யும். இந்த எசேக்கியாவை போல உம்மையே பற்றி கொள்ள, உம்மையே எப்போதும் ஆராதிக்க, இந்த வாலிப வயதுல இந்த கர்த்தருக்கென்று வாழத்தக்கதான ஒரு கிருபையை கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுப்பீராக. இந்த நாலு நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஒரு வேலை ஏதோ ஒரு வியாதி நிமித்தம், பலவீனத்தின் நிமித்தம், இல்லை அநேக தடைகள் நிமித்தம் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு தூரமா போயிருந்தான், இன்னைக்கு மீண்டுமாய் உம்முடைய கல்வாரி அன்பினால் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நிரப்பி உம்முடைய கல்வாரியின் ரத்தத்தினாலே கழுவி சுத்தப்படுத்தி மீண்டுமாய் உம்முடைய உம்மோடு கூட ஒரு உறவை ஏற்படுத்திக் கொள்ள, உம்முடைய சமூகத்தில் எப்போதும் உம்முடைய உம்முடைய அன்பை பற்றிக்கொள்ள, உம்முடைய கிருபையை பற்றிக்கொள்ள உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்வீராக. ஆளுகை செய்யுங்க, வழிநடத்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இன்றைக்கு நன்மையான செயல்களால் நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நிரப்புங்க. இன்றைக்கு உணர்த்தி பேசினதற்காக ஸ்தோத்திரம். நம்முடைய பிள்ளைகள் இன்னும் அதிகமாய் கட்டப்பட, உம்முடைய மகத்துவத்தில் நிரப்பப்பட கர்த்தர் உதவி செய்யும், ஆளுகை செய்யும். கேட்டது கேட்கும் போது எல்லா விண்ணப்பத்தையும் கொடுத்தாரு. எங்கள் சேனலுக்காக, எங்களுடைய சேனலுடைய ஃபவுண்டருக்காக, எங்களுடைய டீமுக்காக வருகிறோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உம்முடைய மகிமையினால் நிரப்புங்க. கர்த்தருடைய பிரசன்னம் ஆளுகை செய்யட்டும். தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே அகற்றப்படட்டும். கல்வாரி தேவனுடைய அன்பு வெளிப்படட்டும். ஆண்டவரே, அற்புதங்களை செய்யுங்க, வழிநடத்துங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்யும். கேட்டது கேட்கும் போது எல்லா விண்ணப்பத்தையும் கொடுத்தாங்க. ஆசீர்வதிங்க, பலப்படுத்து இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். Thank you, God bless you. கர்த்தர் ஒவ்வொரு வாரமும் கர்த்தருடைய சமூகத்தில் இந்த ரிவைவல் பிரைஸ் அண்ட் வர்ஷிப்பில் எங்களுடைய சனிக்கிழமைகளில் பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டரை மணி வரைக்கும் நாங்கள் டீமாக கலந்து கொள்கிறோம். நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். எங்களோடு கூட நீங்கள் பே பேச வேண்டுமானால், தொடர்பு கொள்ள வேண்டுமானால் ஸ்க்ரீனில் காணப்படுகிற நம்பருக்கு நீங்கள் எங்களோடு கூட நீங்கள் பேசும்பொழுது நாம் உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். தொடர்ந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you, God bless you.